அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தின் பிரபல வார இதழான குமுதம் வார இதழ் நடத்திய ஆய்வுகளின் முடிவு மீண்டும் திமுகவே ஆட்சியை கைப்பற்றும் என இந்த வார இதழின் கருத்து கணிப்புகளின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. 4 முனை போட்டி நிலவும் என கூறப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மக்கள் நீதி மய்யம், மறுமலர்ச்சி திமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், முக்குலத்தோர் புலிப்படை, SDPI போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. திமுக கூட்டணியே வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில congress கட்சி, அமமுக, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. பாஜக தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இந்த 3 கட்சிகளும் இதுவரையிலும் தாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை இறுதியாக அறிவிக்கவில்லை. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி என அறிவித்து விட்டார்கள். நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டி என அறிவித்து விட்டார்கள். எனவே தமிழகத்தில் வரும் தேர்தலில் 4 முனை போட்டி நிலவும் என கூறப்பட்டு உள்ளது. குமுதம் நடத்திய கருத்து கணிப்புகளின் முடிவுகளை நாம் காணலாம். இந்த கருத்து கணிப்புகளானது தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களில் 15,000 பேரை நேரில் சந்தித்து ஆய்வுகள் நடத்தப்பட்டு அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக அரசு மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் செயல்பாடுகள் சிறப்பாக உள்ளதாக சுமார் 55.69% பேர் வாக்களித்துள்ளார்கள். இதில் பெண்கள் 21% ஆண்கள் 34% பேரும் அடங்குவார்கள். சிறப்பாக அமையவில்லை என 44% பேர் வாக்களித்துள்ளார்கள். இதில் பெண்கள் 14% பேர், ஆண்கள் 27% பேர். இந்த இரண்டிற்கும் இடையேயான வித்தியாசம் 10% உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் செயல்பாடு சிறப்பாக உள்ளது என்று 10% பேர் அதிகமாக கூறியுள்ளார்கள். திமுக ஆட்சிக்கு யாரால் நெருக்கடி ஏற்படும் என்ற கேள்விக்கு அதிமுக பாஜக கூட்டணியால் நெருக்கடி ஏற்படும் என 49% மக்கள் வாக்களித்துள்ளார்கள். பெண்கள் 17% ஆண்கள் 31% வாக்களித்துள்ளார்கள். இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் விஜயால் என கூறியவர்கள் 39% பேர், நாம் தமிழர் கட்சியால் நெருக்கடி ஏற்படும் என்று கூறியவர்கள் 12% பேர். ஸ்டாலினின் ஆட்சிக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண் கொடுப்பீர்கள் என்ற கேள்விக்கு 10லிருந்து 20 மதிப்பெண் என கூறியவர்கள் 27% பேர், 20லிருந்து 40 மதிப்பெண் என்று கூறியவர்கள் 32% பேர், 40லிருந்து 50 மதிப்பெண் என்று கூறியவர்கள் 39.65%. அதாவது பாஸ்மார்க் என கூறக்கூடிய 40-50% என்பது ஏறக்குறைய
பாஸ்மார்க் 72% உள்ளது.
இதுவும் திமுக ஆட்சிக்கு சாதகமாகவே அமைந்துள்ளது. மேலும் முதலமைச்சர் mk.stalin சிறப்பாக செயல்படுகிறார் என்று 42% பேரும், சுமார் என 20% பேரும், மோசம் என 17% பேரும் வாக்களித்துள்ளார்கள். மேலும் திமுக அமைச்சர்களின் செயல்பாடு நன்றாக உள்ளது என 40% பேரும், மோசம் என 32% பேரும், சுமார் என 10% பேரும் வாக்களித்துள்ளார்கள். தற்பொழுதைய கருத்து கணிப்புகளின் முடிவுகளை பார்க்கும்பொழுது மீண்டும் திமுக ஆட்சிதான் வரும் என இந்த கருத்து கணிப்புகள் கூறுகிறது. மேலும் திமுக ஆட்சிக்கு உள்ள சாதக பாதகங்கள் என்ன என்று பார்த்தால், திமுக ஆட்சியில் பெண்களுக்கான உரிமைத்தொகை, பெண்களுக்கான இலவச பேருந்து, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் என பல்வேறு திட்டங்கள் திமுக ஆட்சிக்கு சிறப்பை சேர்த்துள்ளது. பல்வேறு மாநிலங்களிலும் முன்மாதிரியாக அமுல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் திமுக அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்களின் செயல்பாடுகள் மோசமாக உள்ளதாகவும், ஊழல் குற்றச்சாட்டு உள்ளதாகவும், பொதுவெளியில் மோசமாக பேசுவதாகவும் பலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உள்ளார்கள். மேலும் விலைவாசி உயர்வு, பெட்ரோல் உயர்வு, சிலிண்டர் விலை உயர்வு, மாதந்தோறும் மின்சார கட்டணம் உயர்த்த வேண்டும் என தொடர்ந்து பல்வேறு விதங்களில் திமுக ஆட்சிக்கு நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசு நீட் விலக்கு என அறிவித்திருந்தது. இதுவரையிலும் அதை செய்யவில்லை. இப்படி திமுக அரசின் மீதான விமர்சனங்களும் அதிகமாக இருந்து வருகிறது. நன்றி.